Hello மகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரயில் நிலையங்களில் ஒன்றான கோயம்புத்தூர் ஜங்ஷனை பற்றி உங்களுக்கு தெரியாத நிறையா விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் டீ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? Welcome to rail வண்டி அஃபிஷியல்.
Audio Jungle.
கோயம்புத்தூரோட முதல் ரயில் நிலையம் பார்த்திங்கன்னா போத்தனூர் தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பிப்ரவரி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணுலேருந்து கோயம்புத்தூர் ரயில் நிலையம் வந்துட்டு இயக்கத்தில் இருக்குது. இது வந்துட்டு மேட்டுப்பாளையம் போத்தனூரை இணைக்கக்கூடிய பாதை உருவாக்கப்பட்டு அதுக்கப்புறம் இந்த கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்துட்டு இயக்கத்துக்கு வந்துச்சுங்க. இப்போ இந்த ரயில் நிலையமானது சதர்ன் ரயில்வேக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரயில் நிலையங்க. இது வந்துட்டு கடந்த நிதியாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு படி பார்த்திங்கன்னா வருமானத்தில் டாப் டென்னில் மூணாவது இடத்துல கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டில் Chennai central, second Chennai Egmore, மூன்றாவது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் இருக்குது. இந்த கோயம்புத்தூர் ஜங்ஷன் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃபினான்ஷியல் இயரில் மட்டும் முந்நூற்றி இருபத்தஞ்சி கோடி வருமானம் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த டாப் டென்னில் பார்த்திங்கன்னா, அதாவது சதர்ன் ரயில்வேக்கு உட்பட்ட அதிக வருமானம் தரக்கூடிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் திருச்சிராப்பள்ளி இல்லை. ஸோ திருச்சி வந்துட்டு எத்தனாவது இடத்துல இருக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ உண்மையாக நம்ம வந்துட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷனை ஜங்ஷன் சொல்கிறோம் அப்படின்னா குறைஞ்சது அந்த ஸ்டேஷன்லேருந்து ரெண்டுக்கும் மேற்பட்ட ரயில் பாதைகள் பிரியணும். ஆனால் கோயம்புத்தூர் ஜங்ஷனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா கோயம்புத்தூரோட உண்மையான ஜங்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா கோயம்புத்தூர் வடக்கு ஜங்ஷன், அதுதான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று பாதைகள் இங்கே. ஒன்று கோயம்புத்தூர் சந்திப்பு வழியாக போத்தனூர் போகிறது, ரெண்டாவது மேட்டுப்பாளையம் போகிறது, இன்னொன்று பார்த்திங்கன்னா இருகூர் ஜங்ஷன் வழியாக திருப்பூர் போகிறது. இது மூணு வந்துட்டு கோயம்புத்தூர் வடக்கில் தான் இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் ஜங்ஷனை பொறுத்த வரைக்கும் அங்கே இந்த ரெண்டு பாதை மட்டும் தான், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா கிடையாது. ஸோ இந்த கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து இது கனெக்ட் பண்ணக்கூடிய பகுதிகள்னு பார்த்தோன்னா ஒன்று போத்தனூர் வழியாக பாலக்காடு கேரளா போகிற பகுதி, இன்னொன்று பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம், இன்னொன்று திருப்பூர் ஈரோடு. இந்த பகுதிகளை இணைக்கக்கூடிய வகையில் மூன்று பாதைகள் மெயினாக இருக்குதுங்க இங்கே. அது இல்லாமல் இருகூர்லேருந்து டைரெக்டாக போத்தனூருக்கு ஒரு ரயில் பாதை இருக்குது. இந்த ஜங்ஷன் வந்துட்டு சிட்டியோட மைய பகுதியில் இருக்குது. மொத்தம் ஆறு நடைமேடைகளை கொண்ட ஒரு பெரிய ரயில் நிலையமாக இது இருக்குதுங்க. இங்கிருந்து டெல்லி, மும்பை, கல்கத்தா, அகமதாபாத் அப்படின்னு பல பகுதிகளுக்கு, இந்தியாவோட பல பெரிய நகரங்களுக்கு இங்கிருந்து இங்கிருந்து நீங்கள் ட்ரெயினில் போகலாம். அது இல்லாமல் இங்கிருந்து டொரண்டோ, ஜன் சதாப்தி, வந்தே பாரத் உட்பட பல ரயில்கள் வந்துட்டு பல அதிநவீன ரயில்கள் கூட இந்த ஜங்ஷன்லேருந்து புறப்படுது.
நீங்கள் கோயம்புத்தூர் ஜங்ஷன் போயிருக்கீங்களா? உங்களுக்கு அங்கே வந்துட்டு நீங்கள் இன்ஸ்பயரான விஷயம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.